நடந்துவிட்டன.
விட்டது.
நீ வந்ததே தவறு.
தவறு.
அப்படி வந்து அநியாயம் அக்கிரம்பு இது நடக்கலாமா, இது நியாயமா அப்படி என்று தெரிவிக்க என்னங்க நடந்து விட்டது?
வந்து நியாயமா? என்ன நடந்தது?
மன்னவா, இங்க என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதற்காக வந்தார் என்று கேட்கின்றாயே, என்ன நடந்தது தெரியுமா? அந்த பெற்ற மைந்தனன் மீது
என்னவா?
பெற்ற மைந்தனன் மீது எத்தனை கோபமோ மன்னா. மன்னவா, உனக்கு இத்தனை கோபமோ அதிகக்குமோ ராஜமன்னா.
உனக்கு பிள்ளை பாசமா, அதனாலதான் இப்படி புலம்புகின்றாயா?
ஆமா.
இருக்க வேண்டியதுதான், பிள்ளை பாசம் இருக்க வேண்டியதுதான்.
ஆ
அவன் என்ன செய்தான் தெரியுமா?
தெரியுமா?
உனக்கு தான் அந்த பிள்ளை பாசமா, எனக்கு இல்லையா?
பாசமா இல்லையா?
நான் தவமிருந்து பெற்ற பிள்ளை இல்லையா?
இல்லையா?
உனக்கு உன்னை விட இரண்டு மடங்கு எனக்கு பாசம் அதிகம்.
பாசம் வேண்டும்,
நமக்கு பிள்ளை வேண்டும், இந்த நிர்வாக முட்டணத்தை இந்த முடியா ஆள வேண்டும் அப்படி என்று எண்ணத்தை கொண்டு ரொம்ப ஆனந்தம் கொண்டு பூரித்தினேன்.
ஆள வேண்டும். ஆமா ஆமா ஆமா.
அவன் என்ன செய்தான், என்ன தெரிவித்தான்? அவனா பிள்ளை?
இல்லை.
ஐயோ,
அவனா பிள்ளை.
பிள்ளை உலகத்தில் இருக்கக்கூடிய அரசனுக்கு சமமாக இருக்கக்கூடிய கடவுள் நீ. நானே கடவுள், நானே கருதுவேன், நானே தெய்வம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கும் பொழுது பெற்ற குழந்தை அது எந்த தவறு செய்த போதிலும் பெற்ற குழந்தை தவறு செய்தால் தந்தையாக இருக்கக்கூடிய பொறுக்க கூடாதா?
ஆ கூடாதா?
அப்படி பொறுத்தால் அதனால் அவனுக்கு தன்மானம் இறங்கி விடுமா?
இறங்கி விடுமா?
நம்முடைய குடலை மடிமீது கழிந்து விட்டால் தொடையை அறுத்து போட்டு விட முடியுமா?
போட்டு விட முடியுமா?
நியாயம் சொல்லக்கூடிய வார்த்தை நியாயம். அந்த வார்த்தை தெரிவித்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கேட்டாய்.
கூப்பிட்டேன், அன்பாக கூப்பிட்டேன், பாசமாக கூப்பிட்டேன். மடி மீது உட்கார்ந்து உட்கார வைத்து கேட்டேன், ஏ குழந்தாய், நமக்கு பகையவன், உனக்கு சிறிய பிதா, எனக்கு தம்பி, உனக்கு மைத்துனன், அவனை கொண்டிருக்கின்றான்,
ஆ பகைவன், பிதா, தம்பி, மைத்துனன் கொண்டிருக்கின்றார்.
அந்த அவனை பகைவன் சொல்லக்கூடாது
அங்கதான் வாங்க முடியும். பேசுகிறேன், அடிச்சு
கூடாது.
அப்படி என்று
ஆ
அடிச்சு விடுவோம். நாலு
யோசித்து நல்ல முறையில சந்தோஷ சொன்னேன், கேட்கவில்லை.
ஆ ஆ கேட்கவில்லை.
திருப்பி திருப்பி மறுபடியும் அதே வார்த்தை சொல்லுகின்றான்.
ஆ
யோசித்து பார்த்தேன், சண்டை போட்டு சொல்லி பார்த்தேன், அடித்து பார்த்தேன், மறுபடியும் சொல்லுகின்றான்.
ஆ பார்த்தேன். ஆ அண்ணன். ஆ ஆ வருமா வராதா?
அப்படி சொல்லும் பொழுது ஒரு மனிதனுக்கு கோபம் வருமா வராது? எத்தனை தரம் காலையில விழுந்து சொல்லி பார்த்தேன், கெஞ்சி பார்த்தேன், எல்லாமே சொல்லி பார்த்தேன், கேட்கவில்லை.
கூத்தாடி பார்த்தேன், கேட்கவில்லை. ஆமா.
என் தம்பியை கொண்டவன் பெயரை சொல்கின்றான், எனக்கு பகையவன், அவனுக்கு சிறிய பிதா.
பகைவன் பிதா சொல்லலாமா?
சொல்லலாமா? வேணாண்டா, சொல்லக்கூடாது அப்படி என்று பல முறையாக நான் எடுத்து கூறியும் சொல்லுகிறேன் என்றால் அவனா பிள்ளை?
ஆ என்றால் பிள்ளை
அடி சண்டாய்.
சண்டாளி.
அவர் என்ன தெரிவித்தார்? என் தம்பியா இருக்கக்கூடிய இளைய பிதாவை மடித்து விட்டார்.
அவனா பிள்ளை? ஆ ஆ
மடித்திருக்கக்கூடிய கடவுளை நினைத்து பேசுகின்றானே, அவனா பிள்ளை என்று கேட்கின்றார்.
ஆ ஆமாமா.
உன் இளைய தம்பியா இருக்கக்கூடியவர் எதனால் மடித்தார்?
ஆ
என்ன காரணம்? உலகம் இருக்கிறதே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு அண்டலத்தை ஓர் அண்டலத்தை பாயாக பேர்த்து எடுப்பதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு?
ஆ கிடையாது.
அதை எடுத்து செல்லும் காரணத்தினால் அவருடைய விதி மாண்டி விட்டது.
ஆ ஆ மடிந்தான்
அதனால் அவர் மடிந்தார். என் குழந்தையாலே உன்னுடைய பிதா மறைந்தார், அதனாலே செத்தார், அதனாலே இறந்தார்.
மடிந்தான். ஆ
இதற்கும் என் குழந்தைக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது.
போல கையை
அதை போல கையை
நீ வந்ததே தவறு.
தவறு இருந்தும்
அப்படி தவறு இருந்தும் அவனுக்காக நீ பரிந்து பேசுகின்றாய்.
பேசுகின்றேன்.
இச்சபையிலே வரக்கூடியவர் யார்? நல்ல கையை வீசுகின்னு அப்பேற்பட்ட ஒரு பெண்ணானவள் அச்சம், நாணம், மடம், பயப்பு இவர்கள் அனைத்தையும் ஒருங்கிணைந்து உடம்பை அடக்கி கொண்டு வர வேண்டும், பேச வேண்டும்.
கொஞ்ச பேச வேண்டும்.
அதை விட்டுவிட்டு நல்ல கையை
விட்டு வீசி கொண்டு வர என்ன தகுதியா உனக்கு?
ஆஃப் பண்ணிட்டு
அப்படி வரக்கூடியவள் யார்?
மாதவாரா
அந்த கொஞ்ச நேரம் இந்த லைட் ஆஃப் பண்ணிடு.
மேல ஏறி பாட்டு
அந்த கொஞ்ச நேரம் அது கொஞ்சம் இதுவாகும்.
மேல ஏறி உட்காந்து பாடு.
அப்படியே போட்டு ஆன் பண்ணி அப்படியே ஆன் பண்ணால் அப்படியே ரெக்கார்டு போட்டால் ரெக்கார்டு
அப்படி ஒரு சபையிலே வரக்கூடியவள் யார்?
யாரு யார் வருவா?
ஒரு பாஞ்சு செகண்ட் விட்டு அதுக்கப்புறம்
மேல உட்காந்து
நீ தாசியா?
நீயே சொல்லு, நீயே சொல்லு.
ஆஃப் பண்ணிட்டு
தாசிதான் வருவாள், வேசி வருவாள்.
வருவாள் வருவாள்.
நீ யார்?
நீ யார்? ஒரு ராணி, மகாராணி,
ஆஃப் பண்ணிட்டு
மகாராணி. சாமி சபைக்கு வரலாமா?
என்னுடைய சிம்மாசனத்தில் அருகாமையிலே தேவர்களும் மூவர்களும் அனைவர்களும் சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, அவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன பேசுவார்கள், என்ன தூத்துவார்கள்?
அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர்களும் இருக்கிறார்கள்.
என்னுடைய அறிவில்லாதவன், உனக்கு அறிவு இருக்கா?
வரலாமா?
அறிவிருந்து வரலாமா? நீ
வரலாமா?
மன்னவா, அந்த பெற்ற மஞ்சனை மீதே நான் பெற்ற மஞ்சனை மீது இத்தனை கொடும் பிரகலாதனுக்கு ஐந்து வயது ஆகி குருவா இருக்கக்கூடிய பாடசாலைக்கு அமைத்து படிக்கும் நேரத்தில் அந்த குழந்தைக்கு பல்லு விழுந்து உன்னை நல்லற முளையாத ஒரு குழந்தையை பிடித்து சித்திரவதை செய்கின்றாயே, இது எந்த விதத்தில் நியாயம்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நியாயமா?
இது எந்த விதத்தில் இருக்கும்?
அவனுக்கு பல்லு விழுந்து இன்னும் சரியா முறையில்லை.
மொழியில
அப்படி அவனுக்கு பல்லு விழுந்து முறையிலேயே அப்ப சிறிய குழந்தை ஆச்ச.
ஆ ஆ
அப்ப நாம சொல்லக்கூடிய வார்த்தை அவன் கேட்க மாட்டானா?
கேட்கணும், கேட்கணுமா இல்லையா?
சொல்லக்கூடிய வார்த்தை திருப்பி சொல்ல வார்த்தை சொல்ல வேண்டும்.
வேண்டும்.
அவன்தான் பிள்ளை, அவன்தான் அரியா பருவம்.
பிள்ளை அறிவாய் பருவம்.
இவன் ஒன்னையும் பார்ப்பான், அவன் என்னையும் பார்ப்பான்.
ஆ பிள்ளை.
அப்பேற்பட்ட பிள்ளை நீ பெற்று வச்சுக்கிற.
ஆ
ஒரு குடையில் ஆண்டீரே, ஒரு குடையில் ஆண்டீரே. இந்த ஈரேழு பதினான்கு உலகத்திற்கும் ஒரே குடையில் ஆளு ஒரே குடையில் ஆளுகின்றேன்.
ஏழு பதினாலு உலகத்துக்கும் ஆளுகின்ற
ஆமா.
என்னை என்னை கண்டு
ஆ
ஆமாம்
தேவர்களும் மூவர்களும் அனைவர்களும் கை கட்டி பாய் புதைத்து உஷாராக இருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ இருக்கிறார்.
இந்த மடையன் என்ன தெரிவிக்கின்றான்?
ஆ என்ன தெரிவிக்கின்றார்?
பக்கத்தில் பார்க்கறதுலாம் என்ன நினைப்பார்கள், என்ன சொல்லுவார்கள், என்ன பேசுவார்கள், சூட்ட மாட்டார்களா?
கேவலமாக நினைப்பார். ஆ ஆ தூத்த மாட்டார்களா?
அப்படி பைத்தியக்காரி அவனா அரியா பிள்ளை.
அவனே பிள்ளை.
தெரியாத குழந்தை. அவன் சொன்ன சொல் கேட்கவா?
நாலு பேர், நாலாவது போ, மூணு போயிருக்கு, மூணு போயிருக்குது, நாலாவது.
ஒரு சொல்லக்கூடிய வார்த்தை கேட்கும் அளவுக்கு கூட அந்த குழந்தைக்கு வயது அல்ல.
வயது இல்லையே.
சொன்னதை உணர்வது இது மெய்யா, இது பொய்யா, நல்லதா கெட்டதா என்று அறியாது இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை பிடித்து சித்திரவதை செய்து நானே கடவுள், நானே உலகம், என் பெயரை சொல் என்று ஒரு அக்கிரமத்தை நடத்துகின்றது நியாயமா?
பிடித்து
சபையில் மட்டும் இல்லாமல் யாரை பார்த்து பேசுகின்றாய்? மட சிறுக்கி.
உன் முன்னாடியே மச்சான் மகளை சுட்டு பாக்குறேன். என் முன்னாடி என்ன உனக்கு
போ பட்டான் போ. ஆரடி இந்த வழி சொன்னாய் பாடி. கொஞ்சம் கூட நாணம், மடம், பயம், பயற்பு இவர்கள் அனைத்தையும் விட்டு பேசுகின்றாய் இல்லவா? ஆரடி இந்த வழி சொன்னாய் பாடி.
ஏய் டேய் நவுறா நவுறா, வந்து வரேன்.
அன்பாக எனக்காக ஆரடி இவ்வுலகம் பதினாலுக்கும் என்னவாக
அப்படியே ஒரு கையில் இழுக்கிறான். அப்புறம்
என் தன்னுடைய கொண்டு அழிப்போம். அழிக்கிறார் அவனுடைய உன்னையும்
என்ன தெரிவிக்கிறீர்கள்?
மதை சிறுக்கி உனக்கு அந்த அன்பான பாசம் இருந்தால் அந்த சந்தானனை அவனோடு உன்னையும் கொண்டு விடுவேன்.
வட்டார மொழி வடநாடு கண்டு வடமீது நின்ற குமரா, முத்தார் எனக்கு ஒருவேரும் இல்லை, உமையான் தனக்கு மகனே, முத்தாரை தந்த அடியானை முருகேசன் மகனே, விஸ்தாரமக மயில் மீதில் ஏறி வர வேண்டும் என்று அருகில் இந்த நல்ல நேரத்தை பாராட்டி ஆர்விய நண்பனா இருக்கக்கூடிய அமாவாசை என்று சொல்லக்கூடிய அருமநண்பன் இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார்.
மகனே மருமே அருகில்
ஏய் ஏய் குறுக்க வர.
எல்லாம் வல்ல இறைவனாகப்பட்டவர் நீண்டாயிலும் குறையில்ல சுந்தரம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்ற சிவஜெயம். அது மட்டும் இல்லாமல் ஆறு நண்பனா இருக்கக்கூடிய ஜெயபால் கேஸ் கம்பெனி வேலை செய்யக்கூடிய ஜெயபால் என்று சொல்லக்கூடிய அருமை அண்ணன் அவர்கள் எனக்காக இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னவருக்கு எல்லாம் வல்ல இறைவனாகப்பட்டவர் நீண்ட ஆயுளும் குறையில்ல சொல்லும் தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்ற சிவஜெயம். அது மட்டும் இல்லாமல் என்னோடு இருக்கக்கூடிய கட்சி நண்பனா இருக்கக்கூடிய ரங்கநாதன் எனக்காக இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னவருக்கு எல்லாம் வல்ல இறைவனாகப்பட்டவர் நீண்ட ஆயுளும் குறையில்ல சொல்லும் தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். சுபேஜெயம்.
சென்னையில் இருக்கக்கூடிய ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அருமை அண்ணன் அவர்கள் இதை இருபத்தி ஐந்து ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஆ ஆ
அண்ணவருக்கு எல்லாம் இறைவனாகப்பட்டவர் நீண்ட ஆயுளும் குறையில சொந்தர்படி வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றேன்.
ஆ ஆ
சுபேஜயம்.
சுபோஜயம்.
ஏனென்றால் இப்பொழுது நடக்கக்கூடியது தந்தையா அல்லது பிள்ளையா, கோயா அல்லது முட்டையா?
ஆ ஆ ஆ பிள்ளையா, ஆ முட்டையா,
கோய் முதல் வந்ததா?
தந்தை.
தந்தையை சேர்ந்த அங்கம்மாள் என்று சொல்லக்கூடிய அருமை அக்கா அவர்கள் இதை வைப்பூர் மணியை பாராட்டி எனக்காக இதை இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ
அன்னவருக்கு எல்லாம் வல்ல இறைவனாகப்பட்டவர் நீண்ட ஆயுளும் குறையில சொல்லும் தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றேன்.
ஆ சுபோஜயம்.
ஏனென்றால் இந்த நாடகத்தை முன்காலத்தில் முன்காலத்தில் இந்த ஊரில் நாடகம் நடத்தி என் சிறிய தந்தையாருக்குள்ள வந்து பார்த்து மாட்டு வண்டி கட்டி வந்து நாடகம் பார்த்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரிதாங்க.
இதை பார்த்து இங்க இருக்கக்கூடிய ஒரு முண்டக்கனுடைய சிலையை எடுத்து போயிட்டு எங்க ஊர்ல வைத்து இந்த இரணிய சம்ஹாரத்தை உருவாக்கினோம்.
ஆ ஆ ஆஹா
அப்பொழுது திறமையாக ஆடக்கூடியவர் இந்த இரணியன் வேஷத்தை பூட்டி ஆடக்கூடியவர் கந்தசாமி என்று சொல்லக்கூடிய அருமை அப்பா அவர்கள்.
ஆ ஆ ஆ
அவரோடு இணைந்து நீலாவதி ஆடக்கூடியவர் ஜெகநாதன் அப்பா அவர்கள்.
ஆ
ஏனென்றால் இருவரும் நம்ம திறமை நாடகம் நடத்தக்கூடிய ஆள்கள்.
ஆஹா ஆ
அதன் பிறகு இந்த நாடகத்தை விடாது நடத்த வேண்டும் என்று ஆறு உயிர் அண்ணனா இருக்கக்கூடிய கண்ணன்.
ஆ ஆ
ஏனென்றால் நாடகத்தை வழிமுறையாக நடத்த வேண்டும், இதை விடக்கூடாது.
ஆ ஆ
நீயும் என் ஊர்ல ஒரு ஆள் எனக்கு அடிக்கடி வேதனை கொடுப்பார்.
கொடுப்பார்.
ஏனென்றால் எங்கேயாவது போய் போய் விட்டுனா முண்டகன் உன்னை ஆட்டி படைச்சிருவான்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
சொல்றேன் சொல்றேன் எங்கேயாவது போய்விட்டால் உன்னை எங்க ஊர்ல இருக்கக்கூடிய முண்டக்கண்ணன் சும்மா விட மாட்டான் தம்பி அப்படின்னு எனக்கெல்லாம் நிறைய போடத்தை கொடுத்தார், போதனை கொடுத்தார்.
விடமாட்டோம். ஆஹா ஆ ஆ
என்னை போல இந்த ஊரிலே திறமையாக நாடகம் நடத்த வேண்டும்.
ஆ
அவர் கட்டியிருக்கக்கூடிய வேடகத்தை என்னை போல ஒரு நண்பனுக்கு அந்த பாடத்தை கொடுத்து கற்க வைத்து ஆட பார்த்து அழகு பார்த்தவர் எங்களுடைய உலக்க கண்ணன் என்று சொல்லக்கூடிய இதை இரணிய சமாதானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆறு உயர் அண்ணன், அவருடைய பிள்ளையா இருக்கக்கூடியவர் இப்பொழுது பாண்டிய நகரத்தில் பிள்ளையா அரியாங்குப்ப நாடகம் வந்தால் நடத்தும் போதும் சொன்னார் அவருடைய தம்பியா இருக்கக்கூடிய, நான் அங்கதான் முத்தாரப்பேட்டையில் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆமா. ஆ ஆஹா ஆ
அவருடைய பிள்ளையா இருக்கக்கூடிய அவர்கள் இதோ ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கி இருக்கின்றார்.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் ஒரு மகமாரி தாயே மகமாரி நானே
ஒரு தன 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 தன
எங்கள் பத்தினி உந்தனை இத்தனை மீறிய நான் வாட, எங்கள் பத்தினி உந்தனை இத்தனை மீறிய நான் வாட, தமிழ் முத்திலங்கள் தங்கள் சித்தங்கள் வைத்து நான் தாலாட்ட அம்மா தாலாட்ட ஒரு நாளாரோ. ஏனென்றால் ஒருவருக்கும் மனதில் இருக்கக்கூடிய ஒரு